பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன ஒரு முக்கியமான விழிப்புணர்வு செய்தி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை ஒரு முக்கியமான செய்தியை கடந்த பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை முழுசாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குறி குறிப்பாக பார்த்தீங்கன்னா, அங்கீகாரம் இல்லாமல் மனைப்பிரிவு நீங்கள் வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற மனைப்பிரிவுக்கு அங்கீகாரம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும். அங்கீகாரம் இல்லை அப்படின்னா நீங்கள் அங்கீகாரம் பெறுவதற்கான ஒரு நடைமுறை தற்போது வந்து தேதி நீட்டிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த நடைமுறை தற்போது அறிவிச்சிருந்தாங்க அரசாங்கம், அதை நீட்டிச்சிருக்காங்க. அதற்கான அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை குறித்து தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனல் முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனே வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அரசாணையோட சுருக்கம் என்னென்னு நம்ம பார்த்துடலாம். நகர்ப்புற வளர்ச்சி இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று அல்லது அதற்கு முன்னர் பதிவு செய்யப்பட்ட மனைப்பிரிவில் அமையும் விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத அனைத்து மனை மற்றும் மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்த ஏற்கனவே வெளியிடப்பட்ட அரசாணைகளில் குறிப்பிட்டுள்ள அனைத்து விதிகளுக்கு உட்பட்டு எவ்வித மாற்றமும் இல்லாமல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை விண்ணப்பிக்க கால நீட்டிப்பு செய்து ஆணை வெளியிடப்படுகிறது. இது அரசாணை நிலை எண் எழுபது. இதில் பார்த்தீங்கன்னா அரசாணை நிலை எண் எழுபத்தி ஆறு, அரசாணை நிலை எண் நூற்றி எழுபத்தி ரெண்டு, அரசாணை நிலை எண் ஐம்பத்தி அஞ்சு, அரசாணை நிலை எண் இருபத்தி ஒன்று, அரசாணை நிலை எண் பதினாறு. இதில் ஒன்பது அரசாணை வரைக்கும் வந்து விதிமுறைகளை சொல்லியிருக்காங்க. இதில் ஆணை என்ன அப்படின்னா, மேலே ஒன்றில் படிக்கப்பட்ட அரசாணையில் அரசானது இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று அல்லது அதற்கு முன்னர் அனுமதியற்ற மனைப்பிரிவு ஏற்படுத்தப்பட்டு அதில் குறைந்தபட்சம் ஒரு மனையாவது விற்கப்பட்டு அதற்கு விற்பனை பத்திரம் இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று அல்லது அதற்கு முன்னர் பதிவு செய்யப்பட்டிருக்க பின் அந்த மனைப்பிரிவில் அமையும் விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத அனைத்து மனை மற்றும் மனைப்பிரிவுகளை வரைமுறைப்படுத்திக் கொள்ள மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு வரை ஆறு மாத காலம் அவகாசம் வழங்கி ஆணை வெளியிட்டது. ரெண்டு, மேலே இரண்டிலிருந்து எட்டு வரை படிக்கப்பட்ட அரசாணைகளின் வழி இந்த கால அவகாசம் இருபத்தி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நீட்டிக்கப்பட்டது. மூன்று, மேலே ஒன்பதாவது படிக்கப்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்குனர் அவர்களின் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள திட்டத்தினை ஏற்கனவே வெளியிட்டுள்ள அனைத்து விதிகளுக்கு உட்பட்டு எவ்வித மாற்றமும் இன்றி இணையவழி மூலம் விண்ணப்பித்து திட்டத்தில் அமையும் மனை மற்றும் மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்திக் கொள்ள மேலும் பனிரெண்டு மாதங்களுக்கு நீட்டிப்பு வழங்குமாறு அரசினை கோரியுள்ளார். நாலு, நகர் ஊரமைப்பு இயக்குனர் அவர்கள் மேற்காணும் கருத்துருவினை அரசு கவனமாக பரிசீலித்து இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று அல்லது அதற்கு முன்னர் அனுமதியற்ற மனைப்பிரிவு ஏற்படுத்தப்பட்டு அதில் குறைந்தபட்சம் ஒரு மனையாவது விற்கப்பட்டு அதற்கான விற்பனை பத்திரம் இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்றால் அதற்கு முன்னர் பத்திரப்பதிவு செய்யப்பட்டிருப்பின் அந்த மனைப்பிரிவில் அமையும் விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத அனைத்து மனைகள் மற்றும் மனைப்பிரிவிற்கு வரன்முறை கோரி விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசத்தை தமிழ்நாடு அங்கீகரிக்கப்படாத மனைப்பிரிவுகள் மற்றும் மனைகளை வரைமுறைப்படுத்தும் விதி ரெண்டாயிரத்தி பதினேழில் குறிப்பிட்டுள்ள அனைத்து விதிகளுக்கும் உட்பட்டு எவ்வித மாற்றமும் இல்லாமல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நீட்டிப்பு செய்து ஆணை வெளியிடுகிறது. மேலும் இந்த திட்டத்தில் இணைய இணைய வழி மூலம் மட்டுமே மனை மற்றும் மனைப்பிரிவுகளுக்கு வரன்முறைப்படுத்த விண்ணப்பிக்க இயலும். தமிழ்நாடு அங்கீகரிக்கப்படாத மனைப்பிரிவுகள் மற்றும் மனைகளை வரன்முறைப்படுத்தும் விதி ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த திட்டம் தொடர்பான உரிய திருத்தம் பின்னர் வெளியிடப்படும் சொல்லி வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த ஜீவோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மனைப்பிரிவுகள் அங்கீகாரம் பெறுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் பரஞ்சோதி பாண்டியன் அண்ணன் இந்த அறிவிப்பு வந்த உடனேயே கிட்டத்தட்ட ஒரு ஏழு பாகம் வரைக்கும் வெளியிட்டிருக்கிறாங்க வீடியோ. அந்த வீடியோட லிங்க் வேணும்னா அந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து ப்ளே அதாவது ப்ளேலிஸ்ட்டாகவே கொடுக்குறேன். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா ஏகப்பட்ட வீடியோ இருக்குது. இந்த அங்கீகாரம் வாங்காத மனைப்பிரிவுகளுக்கு எப்படி அங்கீகாரம் வாங்குவது, அரசு ஏற்கனவே கால நீட்டிப்பு செய்திருந்தாங்களே அதற்கான அறிவிப்பு குறித்து பேசியிருந்தாங்க. இப்போ அடுத்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் வந்து கால நீட்டிப்பு செஞ்சுருக்காங்க. அதனால் வந்து உறவுகள் வந்து யாரும் வந்து அங்கீகாரம் இல்லாத மனையை வாங்கியிருப்பீங்க அப்படின்னா உடனடியாக அங்கீகாரம் பெறுவதற்கு நீங்கள் இணைய வழியிலே விண்ணப்பித்து அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ளலாம்ங்கிற இந்த செய்தியை தான் உங்களுக்கு இன்றைக்கி நல்ல தகவலாக நான் தந்திருக்கேன். மற்ற உறவுகளுக்கு, நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு இந்த செய்தியை கடத்துங்க. உங்கள் நண்பர்கள், உங்களுக்கு தெரிந்தவர்கள், பழக்கமான எல்லாருக்கும் இந்த செய்தியை கடத்துவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த பிடிஎஃப் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்கனவே வந்து அந்த ஒன்பது அரசாணை சொல்லியிருக்காங்க இல்லையா, ஒன்பது அரசாணையெல்லாம் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் குறித்து அண்ணன் பரஞ்சோதி பாண்டியன் அவர்கள் பேசியிருப்பாங்க. ஸோ அதையும் வந்து மறக்காமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.